இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். குணமாற தின தியானம் என்ற நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதிலே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். கடந்த நாட்களிலே நாம் நம்மை உண்டாக்கின ஆண்டவர், நாம் ஆராதிக்கிற தேவன் எப்படிப்பட்டவர், அவர் யார் என்பதை குறித்து நாம் பார்த்து வருகிறோம். கடந்த நாட்களிலே நாம் பார்த்தோம், நம்முடைய தேவன் எப்படிப்பட்டவர் என்று சொன்னால், அவர் வானத்தையும் பூமியையும் படைத்தவர், சமுத்திரத்தை உண்டாக்கினவர், அவர் அதில் உள்ள எல்லாவற்றையும் உண்டாக்கி மனிதனுக்கு கொடுத்தார், மனிதனை தனக்கென்று உண்டாக்கினார் என்று சொல்லி நாம் பார்த்தோம். இன்றைக்கு என்ன நாம் பார்க்க போகிறோம் என்று சொன்னால், நம்முடைய தேவன் சர்வ வல்லமையுள்ள தேவன் என்று சொல்லி நாம் பார்க்க இருக்கிறோம். ஆண்டவராகிய கர்த்தர் ஆபிரகாமை இந்த பூமியிலே அவர் உண்டாக்கி ஆபிரகாமுக்கு தொண்ணூத்தி ஒன்பது வயது ஆகிற போது அவனுக்கு ஒரு குழந்தையை அவர் கொடுத்தார். அப்பொழுது ஆபிரகாமிடத்திலே அவர் பேசும்போது அவர் சொல்றாரு, நான் சர்வ வல்லமையுள்ள தேவன் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். ஆதியாகமம் பதினேழாம் அதிகாரம் முதலாவது வசனத்தை வாசித்தால்,
ஆபிராம் தொன்னூற்றொன்பது வயதானபோது கர்த்தர் ஆபிராமுக்குத் தரிசனமாகி, நான் சர்வவல்லமையுள்ள தேவன், நீ எனக்கு முன்பாக நடந்துகொண்டு உத்தமனாயிரு.
இங்கே நாம் பார்க்கிறோம், ஆபிரகாமுக்கு தொண்ணூத்தி ஒன்பது வயதானது, சாராளுக்கு தொண்ணூறு வயதானது. ஆனால் அவனுக்கு குழந்தை இல்லை. ஆபிரகாமுடைய சரீரம் செத்து போனது என்று வேதம் வேதம் சொல்லுகிறது. சாராளுடைய கர்ப்பமும் செத்து போனது என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அப்பொழுதுதான் ஆண்டவர் ஆபிரகாமுக்கு தரிசனமாகி சொல்லுகிறார், உனக்கு ஒரு நான் குழந்தையை கொடுக்க போகிறேன், நான் சர்வ வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறேன் என்று சொல்லி. அதே ஆண்டவர் ஆபிரகாமுடைய சந்ததியிலே வந்த யாக்கோபுக்கும் அவர் சொல்லுகிறார், நான் சர்வ வல்லமையுள்ள தேவன் என்று சொல்லி. ஆதியாகமம் முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் பதினோராவது வசனத்தை நாம் வாசிக்கும் போது,
பின்னும் தேவன் அவனை நோக்கி, நான் சர்வவல்லமையுள்ள தேவன், நீ பலுகிப் பெருகுவாயாக, ஒரு ஜாதியும் பற்பல ஜாதிகளின் கூட்டங்களும் உன்னிலிருந்து உண்டாகும், ராஜாக்களும் உன் சந்ததியில் பிறப்பார்கள்.
இங்கே ஆபிரகாமுக்கு சொன்ன அந்த வாக்குத்தத்தம் இங்கே யாக்கோபுக்கும் சொல்லப்படுகிறது. ஆபிரகாமிடத்திலே சொன்னார், வானத்தின் நட்சத்திரங்களை உன்னாலே எண்ணக்கூடுமானால் உன் சந்ததியை எண்ண முடியும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொன்னார்.
உன்னுடைய சந்ததி கடற்கரையிலே இருக்கிற மணலை போல திரளான ஜனங்கள் இந்த உலகத்திலே உன்னிலிருந்து தோன்றுவார்கள் என்று சொல்லி ஆண்டவர் சொன்னார். அன்பானவர்களே, நம்முடைய தேவன் அவர் எல்லாவற்றையும் செய்ய வல்லவராக இருக்கிறார். நாம் எபிரேயர் ரோமருக்கு எழுதின நிருபத்திலே நான்காம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தை நாம் வாசிக்கும் போது
அவன் விசுவாசத்திலே பலவீனமாயிருக்கவில்லை. அவன் ஏறக்குறைய நூறு வயதுள்ளவனாயிருக்கும்போது தன் சரீரம் செத்துப்போனதையும் சாராளுடைய கர்ப்பம் செத்துப்போனதையும் எண்ணாதிருந்தான்.
இங்கே நாம் பார்க்கிறோம், ஆபிரகாம் தொண்ணூத்தி ஒன்பது வயதாக இருக்கும்போது அவனுடைய சரீரம் செத்து போனது என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. சாராளுடைய கற்பம் செத்து போனது அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ ஒரு மரம் இருக்கிறது, அந்த மரம் செத்து போச்சு அப்படின்னு சொன்னா அதிலிருந்து இலையோ கனியோ வருவதற்கான எந்த விதமான வாய்ப்பும் கிடையாது. ஆகையினாலே நம்முடைய வாழ்க்கையிலே நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவராலே கூடாத காரியம் இந்த உலகத்திலே ஒன்றும் இல்லை என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், என்னாலே செய்யக்கூடாத அதிசயமான காரியங்கள் ஒன்று உண்டோ என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். இங்கே செத்து போன ஒரு மனிதனுடைய சரீரத்திலிருந்து ஒரு குழந்தையை பிறக்க வைக்க நம்முடைய ஆண்டவராலே முடியும் என்றால், நம்முடைய வாழ்க்கையிலே எத்தனையோ காரியங்களுக்கு நாம் பயப்படுகிறோம். எத்தனையோ விஷயங்களை குறித்து நாம் இது எப்படி ஆகுமோ, அது அப்படி ஆகுமோ, இது வாய்ப்பு இல்லையே, அப்படி என்னுடைய வாழ்க்கையில என்ன ஆகுமோ அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாம் வந்து சில நேரங்களிலே நாம் என்ன செய்கிறோம், வேதனைப்படுகிறோம், வருத்தப்படுகிறோம், ஆஹ் ஆண்டவரையே நாம் வந்து சந்தேகப்படுகிறோம். ஆனால் இங்கே ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னுடைய சரீரம் செத்ததா இருந்தாலும் உன்னுடைய மனைவியினுடைய கற்பம் செத்ததா இருந்தாலும் அதிலிருந்து ஒரு சந்ததியை உருவாக்க என்னாலே முடியும், அதை உயிர் பெறச் செய்வதற்கு எனக்கு வல்லமை இருக்கிறது. ஆகையினாலே தான் அவர் சொல்லுகிறார், நான் சர்வ வல்லமை உள்ள தேவனாக இருக்கிறேன் என்று சொல்லி. ஆகையினாலே நம்முடைய வாழ்க்கையிலே நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், எந்த சூழ்நிலையிலும் எது இந்த உலகத்தில நடக்காது, நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, இது முடிஞ்சு போன விஷயம்தான் அப்படின்னு சொல்லி சொன்னாலும் அதை மாற்ற ஆண்டவராகிய கர்த்தரால் முடியும்.
நாம் எபிரேயர் பதினோராம் அதிகாரத்திலே பதினொன்னு பனிரெண்டு வசனத்தை நாம் வாசிக்கும் போது,
விசுவாசத்தினாலே சாராளும் வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவர் என்று எண்ணி கர்ப்பந்தரிக்க பெலனடைந்து வயது சென்றவளாயிருந்தும் பிள்ளை பெற்றாள். ஆனபடியால் சரீரம் செத்தவனென்று எண்ணத்தகும் ஒருவனாலே வானத்திலுள்ள பெருக்கமான நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரையிலுள்ள எண்ணிறைந்த மணலைப் போலவும் மிகுந்த ஜனங்கள் பிறந்தார்கள்.
அன்பான தேவனுடைய ஜனங்களே, இங்கே சாராளுடைய கற்பம் செத்து போனது, செத்து போன அந்த கற்பம் பலனடைந்தது என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. ஆபிரகாமுடைய சரீரம் செத்து போனது, மறுபடியும் செத்து போன அந்த சரீரம் உயிர் பெற்றது, பலனடைந்தது என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. ஒருவேளை உங்களுடைய சரீரத்திலே எந்த உறுப்பாகிலும் செத்திருந்தால் அதை உயிராக்க ஆண்டவராலே முடியும். ஒருவேளை உன்னுடைய தொழில் அல்லது உன்னுடைய வியாபாரம், உன்னுடைய சரீரத்தில் இருக்கிற அவயவங்கள் எது செத்து போனது, இது இனி செயல்படாது என்று சொல்லி சொன்னாலும் அதை செயல்பட வைக்கிறவர் நம்மை உண்டாக்கின ஆண்டவர். நம்மை உண்டாக்கின ஆண்டவர் நமக்கு சூழ்நிலையையோ அல்லது நம்முடைய சரீரத்தில் இருக்கிற அந்த பலனையோ அவர் பார்ப்பதில்லை. ஏனென்றால் அவருடைய வல்லமை வரும்போது, அவர் தொடும்போது நம்முடைய சரீரம் உயிர் பெறும். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எதை குறித்தும் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. ஆண்டவராகிய இயேசுவினிடத்திலே ஒரு குஷ்டரோகி வருகிறான். ஆண்டவரே, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்கும் என்று சொல்லி அவன் சொல்லுகிறான். அப்பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், எனக்கு சித்தம் உண்டு, நீ சுத்தமாகு என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். அப்பொழுது அழுகி போன அந்த சரீரம், அவனுடைய விரல்கள் எல்லாம் சிறு பிள்ளையின் விரலை போல அது புதிதாக வந்தது என்று சொல்லி வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். நாகமான் குஷ்டரோகியாயிருந்தான், அவனை ஆண்டவர் சுகமாக்கினார் என்று சொல்லி அவனுடைய வாழ்க்கையை புதுப்பித்தார், உயிர்ப்பித்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆகினாலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவனுடைய ஜனங்களே, உங்களுடைய வாழ்க்கையிலே நம்முடைய தேவன் எப்படிப்பட்டவர் என்று சொன்னால், அவர் சர்வ வல்லமை உள்ள தேவன். அவர் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கி, மனிதனை உண்டாக்கி, மனிதனுக்காக இந்த பூமியை கொடுத்து, மனிதனை தனக்காக படைத்து இன்றைக்கும் அவர் நம்மோடு கூட இருந்து கொண்டிருக்கிறார். ஆகினாலே ஆண்டவரிடத்திலே நீங்க விசுவாசம் உள்ளவர்களாய் இருந்தால், என்னை விசுவாசிக்கிறவன் ஒருபோதும் வெட்கப்படுவதில்லை என்று சொல்லி சொல்லியிருக்கிறார். என்னை விசுவாசிக்கிறவன் ஒருபோதும் கெட்டு போவதில்லை என்று சொல்லி சொல்லியிருக்கிறார். ஆகினாலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்க சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவர் மீது நீங்கள் நம்பிக்கை வைக்கும் போது உங்களுடைய சரீரத்திலே எந்த உறுப்புகள் செத்திருந்தாலும் அதை உயிராக்க ஆண்டவராலே முடியும். சாராளுடைய கர்ப்பத்தை உயிராக்க ஆண்டவராலே முடியும் என்று சொன்னால், ஆபிரகாமுடைய சரீரத்தை உயிராக்க ஆண்டவராலே முடியும் என்று சொன்னால், உங்களுடைய சரீரத்தையும் உயிராக்க ஆண்டவராலே முடியும். ஜெபிப்போம். ஸ்தோத்திர ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், உம்மை வாழ்த்துகிறோம், மகிமைப்படுத்துகிறோம். தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல கர்த்தாவே வேளைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். தேவனாகிய கர்த்தர் உம்மை அறிகிற அறிவிலே நாங்கள் வளர வேண்டும் என்று சொல்லி நீர் விரும்பி இருக்கிறபடியினால், தேவரீர் நீர் வானத்தையும் பூமியும் உண்டாக்கினவர், மனிதனை உண்டாக்கினவர், மனிதனுக்குரிய எல்லா பிரச்சனைகளையும் மாற்றுகிறவர் என்று சொல்லி உம்முடைய வேதத்திலே நாங்கள் வாசிக்கிறோம். அன்று ஆபிரகாம் தொண்ணூத்தி ஒன்பது வயதிலும் அவனுக்கு ஒரு குழந்தையை உம்மாலே கொடுக்க முடியும் என்று சொல்லி ஆண்டவரே உம்முடைய வேதத்திலே நாங்கள் வாசிக்கிறோம். அன்று சாராளுடைய கர்ப்பம் செத்து போனது, ஆபிரகாமுடைய சரீரம் செத்து போனது. அதை பலனடைய செய்த தேவன் ஆண்டவரே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் குடும்பத்திலும் எதெல்லாம் மரித்த நிலைமையிலே இருக்கிறதோ அதையெல்லாம் என் தேவன் உயிர்ப்பித்து தேவரீர் அவர்களுக்கு அற்புதங்களை செய்யும்படியாக நான் செபிக்கிறேன். தொடர்ந்து பாதுகாரும், வழி நடத்தும், எல்லா தீமைக்கு விலக்கிக்காரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.